ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நம்ம எவ்வளவு விரதங்கள், எவ்வளவு கிரக தோஷங்கள் இருந்தாலும், நிறைய சனி தோஷம், பித்ரு தோஷம், அந்த மாதிரி தோஷங்கள், அதே மாதிரி எந்த ஒரு வேலையிலும் சிக்கல் இருக்கு, மரியாதையே கொடுக்கறதில்ல, நம்ம எவ்வளோ உழைத்தாலும் உழைப்புக்கு ஏற்ற மதிப்பு கிடைக்கிறதில்ல அப்படின்லாம் நிறைய பேர் நம்ம யோசிப்போம். இதுக்கு எல்லாத்துக்கும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய பகவானுக்கு சிகப்பு நிற நெய்வேத்தியம் படைத்து சூரிய ஓரையில் விளக்கேற்றி, அதாவது அகல் தீபம் ஏற்றும் பொழுது நல்ல ஒரு மரியாதை, மதிப்பு, செல்வாக்கு இது எல்லாமே வந்து கூடும். உயர் பதவி வகிக்கணும் அப்படின்னா சூரிய பகவானை நினைங்க. அரசாங்க உத்தியோகம் வேணும் அப்படின்னாலும், அரசியல்ல ஜொலிக்கணும் அப்படின்னாலும், அதாவது நம்மளுடைய வேலை திறன் எல்லாமே மேலோங்கி இருக்கணும் அப்படின்னா சூரிய பகவானை ஞாயிற்றுக்கிழமைகளை வணங்கி பாருங்க. வாழ்க்கையில் நல்ல மாற்றம் ஏற்படும், சுபீட்சம் நிகழும்.